Assalamu alaikum.
அலைக்கும் இஸ்லாம். இவங்க வந்து சைனீஸ் முஸ்லீமு.
உங்க ஊர் மாதிரி நாங்க பேங்காக் மாதிரி பைக் எடுத்துட்டு இங்க எங்கேயும் போகணும்னு தேவையில்லை, எல்லாம் வாக்கிங்லேயே வேலை முடிஞ்சுது.
எங்கேயும் போக முடியாது.
இந்த வாய்ப்பு எல்லா ஊர்லயும் கிடைக்குமான்னு தெரியல. பட் ஹாங்காங்ல மாஷா அல்லாஹ் அந்த வாய்ப்பு எல்லாத்துக்கும் அமைஞ்சிருக்கு.
தொடர்ந்து நம்ம ஜூனியர் செட்டு கேப்டனான்னு தெரியல என்னன்னு தெரியல. ஏற்கனவே நமக்கு ஊர்ல இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கா இப்படி?
ஆமாமா, கண்டிப்பா. ஏன்னா இங்க வந்து ப- பக்கத்துலயே பள்ளி இருக்குது. நம்ம நல்லா இந்த மாதிரி தொழுதுட்டு வந்துட்டு.
கிளைமேட் வேற நல்லா கூலிங்கா இருக்கு. அதனால ஒரு டீயை சூடா குடிப்பேன்.
ஹாங்காங்ல இந்த இரவு நல்ல மழை. ரெண்டு நாளைக்கு முன்னாடியே சொன்னாங்க கிளைமேட் மாறுது, வெதர் சேஞ்ச் இருக்குது, நல்ல குளிரும். சொன்ன மாதிரியே இன்றைக்கு சரியான குளிர், சாதாரணமா போக முடியல. நாளைக்கும் அந்த குளிர் தொடருமா? நாங்க வந்து அஞ்சு நாளாவது இன்றைக்கு தான் மழை பெஞ்சிருக்குது. அஸ்ஸலாமு அலைக்கும்.
Assalam, assalamu alaikum.
அலைக்கும் இஸ்லாம். How is the so?
Yeah, okay, alhamdulillah.
Yeah, okay, okay. இது நம்ம வியாபாரி, ஆமா, இஸ்மாயில். இவங்க வந்து சைனீஸ் முஸ்லீமு. ரொம்ப காலமா நம்ம இந்தியாவுக்கு வந்திருக்கிறாங்க. காங்கேயம், ஜெய்ப்பூர் எல்லா இடத்துக்கும் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம பேங்காக்கு அடிக்கடி வருவாங்க. நாங்க வந்து பள்ளியாசலு கவுலூன் மாசுக்கு தராவி தொழுவ போயிட்டு இருக்கிறோம். ஓகே. மழை வந்து பெருமழை இல்லை, ஓரளவுக்கு சாரலா தான் அடிச்சிட்டு இருக்கு. இருந்தாலும் கொடை பிடிச்சா நல்லா இருக்கும். மற்றபடி பாதிப்பு ஒண்ணும் இல்லை. மழை வந்து ஒரு சாரல் மழையா தான் இருக்குது. அதனால போக்குவரத்துக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. நம்ம மக்கள் எல்லாம் தொழுதுட்டு வெளியே நிக்கிறாங்க மழைக்கா வேண்டிதான். மழை விட்ட பிறகு தான் போவாங்க. தராவி தொழுகை முடிஞ்சு இப்போ கவுலூன் மாஸ்க்லேருந்து நேராக சுங்கிங் மேன்சனுக்கு தான் வந்திருக்கிறோம். சுங்கிங் மேன்சனுக்குள்ள நம்மளுடைய தமிழ் மக்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களையும் பார்ப்போம். நோன்பு காலத்துல ஊர்ல வந்து ஒன்று கூடுவோம், அது போல இங்கேயும் ஒன்று கூடுவோம்னு சொல்றாங்க. யார் யாரெல்லாம் இருக்கிறாங்கிறத பார்த்து தெரிஞ்சுக்கிறோம். சுங்கிங் மேன்சன்ல தினமும் வந்து ஒரு அரட்டை. ஊர்ல எப்படி இருப்போமோ அது போலதான் இங்கேயும் அந்தந்த செட்டுகள் சீனியர் ஜூனியர்னு அவங்கவுங்க தனியாகவே என்ன செய்யறாங்க, ஒரு டீயை குடிச்சிட்டு டீயோ ஸ்நாக்ஸோ சாப்பிட்டுட்டு கூடி பேசுறாங்க. இந்த பழக்கம் ஊரை விட்டு எங்க போனாலும் சரி, நாடு விட்டு கடந்தாலும் அந்த பழக்கத்தை விட மாட்டேங்கிறாங்க.
ரெடியா போஸ் கொடுக்குறதுக்கு.
நம்ம ஊர் மக்களை பார்ப்போம், அவங்ககிட்ட கேட்போம், இதுல என்ன ஒரு இது அவங்ககிட்டயே கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். எல்லாம் ஹாங்காங் வாசிகள். என்ன எப்பவுமே எப்படி ஒவ்வொரு ரம்ஜானுக்கும் ரமலான்லையும் நைட்ல வந்து தொழுதுட்டு ஒன்று கூடுறதான் வேலை. என்ன
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆமா, அது மாதிரி தொழுதுட்டு எல்லாரும் இங்க தான் வர்றது. வந்துட்டு இங்க வந்து ஒரு டீயை போட்டுட்டு மக்களை பார்த்து நாலு பேர் நாலு பேர் பேசிட்டு அஹ் கொஞ்ச நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வீட்டுக்கு போறது, அவ்வளவுதான். இங்க வந்துட்டா கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். ஸோ ஹாங்காங்ல பிளஸ் என்னன்னு சொன்னா எல்லாமே வந்து வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதுனால எல்லாரும் ஈஸியா வந்துட்டு போயிடுறோம்.
ரொம்ப ஈஸியா இருக்குது.
ஆமா,
ஊர்ல ஒரு ஜமாத்து பகுதியில இருந்த மாதிரியே அப்படியே ஒரு அட்மாஸ்பியர் இருக்கு.
அப்படியே ஒரு அட்மாஸ்பியர்.
ஏன்னா
உங்க ஊர் மாதிரி நாங்க பேங்காக் மாதிரி பைக் எடுத்துட்டு இங்க எங்கேயும் போகணும்னு தெரியல.
எங்கேயும் போக முடியாது.
எல்லாம் வாக்கிங்லேயே வேலை முடிஞ்சுது. மோஸ்ட் ஓவர் எல்லாம் சிம்சாச்சிலேயே இருக்கிறனால எங்களுக்கு அழகான இந்த பள்ளி இருக்கிறனால இங்கேயே
வேற நோம்பு நேரத்துல வேற எங்கேயும் போகவும் முடியாது. ஏன்னா ஏன்டா அடுத்து தராய் தொழில் டயர்டாகும், அப்புறம் சகர் செய்யணும்.
ஆமா, அப்படியே டைம் கரெக்டா இருக்கும் உங்களுக்கு.
இந்த ஷெடியூல் ஆ
வந்து நோன்பு திறந்த உடனே நோன்பு திறந்து வித்தின் ஒன் ஹவர்ல தொழுவ போயிருவோம். அடுத்து இங்க வருவோம், அடுத்து வீட்டுக்கு போவோம். அது ஒரு டைம் டைம் ரொம்ப கரெக்டா நெக் அண்ட் நெக்கா இருக்கும்.
காலையில ஆஃபீஸ் போக வேண்டியிருக்கும்.
ஆமா
சொன்ன மாதிரி ஒரு மைண்ட் ரிலாக்ஸா இருக்கும் நண்பர்களை சந்திக்கிறது.
ஆமா, இந்த ஹேங் அவுட் ஏரியா வந்து மாஷால்லா எங்களுக்கு ஒரு கிஃப்ட்.
சுங்கிங் மேன்சன் அது ஒரு பெரிய கிஃப்ட்.
ஆமா, இங்க வந்தோமா ஒரு டீயை குடிச்சோமா ஒரு கொஞ்ச நேரம் உட்காந்தோமா பேசணும். I think வேற பேங்காக்ல கூட இருக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏன்னா
பேங்காக்ல அது ஒரு வேற ஸ்டைலு. ஆனா நீங்க இங்க பார்க்கும்போது நம்ம ஊர்ல இருக்கிற மாதிரியே ஒரு செட்டப் தான் தெரியுது.
ஆ correct correct
ஏன்னா எல்லா மக்களையும் பார்க்குற இடம்லாம் பல தெரு மக்களும் ஒரே இடத்துல சந்திக்கிறாங்களே, அது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு தான்.
correct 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 correct.
உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்குது. வேற என்னவா பேங்காக்காரர் எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க, உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
மாஷா அல்லாஹ், அது ஊர்ல இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் வருது. ஏன்னா இங்க எல்லா வகையான பசங்களும் இருக்கிறாங்க. யங்ஸ்டர்ஸ் அவங்களும் கேங்கா உட்காந்துக்கிறாங்க. சீனியர்ஸ் எங்களுக்கு மேல உள்ள சீனியர்ஸ் அவங்க அவங்க செட்டோட உட்காந்துக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே தராவி தொழுதுட்டு ஒரு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் மாதிரி டீ குடிச்சிட்டு இப்படி உட்காந்து பேசிட்டு போகும் பொழுது அந்த ஒர்க் ஸ்ட்ரெஸ் வந்து குறையும், கொஞ்சம் ரிலாக்ஸா இருக்கும். இந்த வாய்ப்பு எல்லா ஊர்லயும் கிடைக்குமான்னு தெரியல. பட் ஹாங்காங்ல மாஷா அல்லாஹ் அந்த வாய்ப்பு எல்லாத்துக்கும் அமைஞ்சிருக்கு.
தொடர்ந்து நம்ம ஜூனியர் செட்டு கேப்டனான்னு தெரியல என்னன்னு தெரியல, ஏற்கனவே நமக்கு இஞ்சி டீ போட்டு தந்து அசத்தினாரு. அவர்கிட்ட கேட்போம் அவங்களுடைய செட்டு எப்படி டெய்லி இங்கே தான் வராங்களா என்னன்னு கேட்போம். சொல்லுங்க.
மாஷா அல்லாஹ், நோம்பு மாசம் ஆரம்பிச்சிட்டாவே வந்து சுங்கிங் வந்து களை கட்டும் நைட்டு பத்து மணிக்கு மேல. மாஷா அல்லாஹ் ஊர் மாதிரி டைப்ல இங்க டீ எல்லாமே வடை கிட்ட எல்லாமே நைட்டு பத்து பத்து பதினொரு மணி வரைக்கும் கிடைக்கும் அல்ஹம்துலில்லாஹ். அதே மாதிரி பள்ளியிலையும் நோம்பு திறக்க இஃப்தார் வச்சாலும் மாஷா அல்லாஹ் நம்ம ஊர் ஸ்டைல்ல கஞ்சி நம்ம ஊர் ஆட்கள் வந்து போடுறாங்க. சம்சா எல்லாமே நம்ம ஊர் ஸ்டைல்ல கிடைக்கும். அதே மாதிரி தராவியை பார்த்தோன்னா மாஷா அல்லாஹ் நம்ம நம்ம ஊர் ஆள் தான் தொழு வைக்கிறாங்க. நஹ்வி இமாம் அவங்க ஒரு நாலு சலாம் தொழு வைப்பாங்க மாஷா அல்லாஹ். நான் பிள்ளைகள் எல்லாரும் எல்லாம் அந்த மாதிரி டைம்ல ஆபீஸ்லாம் முடிச்சுட்டு வந்து நோம்பு திறந்துட்டு அங்க வாலண்டியர்ஸ் ஒர்க் பண்றோம். ஒர்க் பண்ணிட்டு எல்லாமே இது பண்ணிட்டு அப்படியே வீடு போயிட்டு தராவியை தொழுவிட்டு நேரா இங்க வந்துடுறது. இங்கதான் ஸ்பாட்டு. அவங்க ஜென்ரேஷன் சீனியரை வந்து இது பண்ணி ஜூனியர்ஸை வந்து இது பண்றோம். இடத்த பிடிச்சிருக்கிறோம். இதெல்லாம் அவங்க இடம் பிடிச்சிருக்கிறோம், அவ்வளவுதான்.
இந்த ஜெம் ஷோ நடக்கிறதுனால நம்மளுடைய வெளியூர் மற்ற ஊர் ஆட்களும் இங்கே தான் வராங்க, இங்கே தான் சாப்பாடும் வாங்குறாங்க, இங்கே வந்து தான் டீயும் குடிக்கிறாங்க. இங்கே நம்ம தஞ்சாவூர் நண்பர்கள்லாம் இங்கே வந்திருக்கிறாங்க. சாதிக் பாய், சாப்பாடு எல்லாம் ஆர்டர் பண்ணிட்டீங்களா எப்படி?
சாப்பாடு வாங்கியாச்சு.
வாங்கியாச்சு.
உங்க நம்ம இது காயல்பட்டினம் சாப்பாடு.
காயல் பண்ண சாப்பாடு தானே? ஓகே. இப்போ அண்ணா வந்து எப்படி இதாக இருக்கும் ரமலான்ல வந்து எப்படி நோம்பு நோம்பு இந்த மாதிரி டைமுக்கு வந்துடுற தராவி தொழுவு முடிஞ்சு எங்கள் ஊர் காயல்பட்டினம் பசங்க எல்லாருமே இங்கே ஒரு மீட்டிங் மாதிரி போட்டு டீ குடிச்சிட்டு ஜாலியாக பேசிட்டு ஒரு ரிலாக்ஸாக போகிறாங்க.
நம்ம இங்க ஹாங்காங்ல தான் இருக்கோம். ஆமா ஆமா, அப்படியே வந்துட்டு ஆமா ஆமா, அப்படியே வந்துட்டு டீ சாப்பிட்டு இந்த ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே போனா
ஆயிரம் ஆயிரம் யாரும் இல்லாதாலும்.
இல்லை, வார ஆட்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. காயல்பட்டினம் ஆட்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்க மீட் பண்ணி பேசுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்குது. ஓகே, நல்லது. நம்முடைய பேங்காக் நண்பர்கள் ஆங்காங்களா ரமலான் எப்படி போயிட்டு இருக்கு?
கிளைமேட் கூலிங்கா இருக்கு, அதனால ஒரு டீயை சூடா குடிப்பேன்.
சரி சரி சரி.
சோறு செமையா கிடைக்குது.
ஊர்ல இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்கா இப்படி?
ஆமாமா, கண்டிப்பா. ஏன்னா இங்க வந்து ப- பக்கத்துலயே பள்ளி இருக்குது.
தூங்கானா
நல்லா தொழுதுட்டு வந்துட்டு இங்க டீயை குடிச்சிட்டு படுக்கிறதுக்கு நல்லா இருக்கு. ஒரு ஆளுக்கு மூணு பிரியாணி கிடைக்குது.
ஓகே ஓகே இங்க வந்து உங்களை நம்ம இந்த டைம்ல சந்திச்சதுல ரொம்ப சந்தோஷம். ஓகே ஓகே, நல்லது. நாளைக்கு கவுலூன் மாசத்துக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் தங்கியிருந்ததுனால தினமும் தராவி தொழுகை வர்றதுக்கு வசதியாக போச்சு. பாருங்க, அடாத மழையிலும் விடாத தொழுகைன்னு சொல்லுவாங்கல்ல, மக்கள் அவ்வளோ ஆர்வமா எவ்வளோ மக்கள் காத்திருந்தாங்கன்னு பார்த்திருப்பீங்க. இப்போ எல்லாம் நாளைக்கு பேங்காக் ரிட்டன். நாளைக்கு தான் கடைசி நாள், ஷோனுடைய கடைசி நாள். நாளை நைட்டுக்கு பேங்காக் புறப்படுறோம். தொடர்ந்து நாளை பார்ப்போம்.